கொலுசின் ஓசை கேட்க தங்க மணிகள் கோர்ப்பேன், அதில் இரண்டு குறைந்து போனால் கண்ணின் மணிகள் சேர்ப்பேன்.
வணக்கம் மக்களே, welcome to our channel NRS வீட்டுப்பெண்கள். எதுக்கு கையில இஞ்சி வச்சுட்டு நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? இஞ்சி சும்மா நிறைய வீட்டுல கிடந்தது, அதனால ஒண்ணு நட்டு போடலாம் அப்படின்னு எடுத்துட்டு வந்திருக்கேன். அதோட எங்க வீட்டு தோட்டத்துல என்னென்ன செடி இருக்கு எல்லாத்தையும் ஒரு வீடியோவா எடுத்து உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு. நாங்க ரொம்ப பெரிய தோட்டம்லாம் வச்சிருக்கோம் அப்படிலாம் இல்லைங்க, ஃபுல்லா வாழை மரம் தான் இருக்கும். அதுக்கு நடுவுல எங்களுக்கு கிடைச்ச இடத்துல அப்படி இப்படி கொஞ்சம் காய்கறிகள், கொஞ்சம் பூச்செடி அதெல்லாம் வச்சிருக்கோம். அதை தான் காட்ட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது டிசம்பர் செடி, வாடாமல்லி கலர் பூ பூக்கும். சைஸே இந்த அளவு தான் வரும். இப்ப 2 மாசத்துல சீசன் வரப்போகுது. நல்லா கலர் பிரைட்டா இருக்கும். அடியாளா, இங்க பாரு, இங்க. இதுதான் எங்க காலபைரவர், இந்த தோட்டத்தை பாதுகாக்கிறவங்க. குரங்கு, எலி, அப்புறம் பூனை எது வந்தாலும் விரட்டி விட்டுடும். நாங்க நிறைய விதை போட்டோம். அதுல இந்த செடி வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. ஆனா என்ன செடின்னு தான் எங்களுக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. நாங்க வந்து கிரேப்ஸ், அதாவது திராட்சைன்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம். பாப்போம் என்ன காய்க்குது அப்படின்ட்டு. அப்புறம் அண்ணி சொன்னாங்க இல்லையா, இஞ்சி வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. 2 மாசத்துக்கு முன்னாடி போட்டது. 2 மாசத்துக்கு முன்னாடி போட்டது நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இப்ப 4-5 நாள் மழை பெஞ்சதுல இந்த புல்லு எல்லாம் நல்லா வளர்ந்து போச்சு. இந்த இஞ்சி வந்து புல்லு மாரி தான் இலை இருக்கும். அதனால நிறைய பேர் வந்து புல்லு அப்படின்னு நினைச்சு எடுத்து எடுத்து போட்டாங்க. வாழை மரம் போடும்போதே ஃபுல்லாவே போட்டிருந்தோம். ஏற்கனவே வெண்டைக்காய் போட்டு அறுவடை பண்ணிட்டோம். இப்ப வந்து புதுசா விதை போட்டிருக்கோம். வெண்டைக்காய் வந்து சீக்கிரமாவே வளர்ந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, பூ வைக்குது. இது வந்து மொத பூங்கிறதுனால கீழே விழுந்துடும். இங்க பாருங்க, இந்த மாரி மஞ்சள் கலரா விழுந்துடும். அதுக்கப்புறம் இங்க 2 பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. இது வந்து நல்லா பூ வந்து வளரும். புதுசா கார்டனிங் ஆரம்பிக்கணுங்கிறவங்க ஃபர்ஸ்ட் வெண்டைக்காய் ட்ரை பண்ணலாம். 30 நாள்ல உங்களுக்கு வந்து பூ வச்சு நல்லா காய் விட்டுடும். இதுவே அப்படியே பழுத்து வீழ்ந்துட்டாலும் மறுபடியும் இந்த 30 நாள்ல அது மேல பூ பூத்து நல்லா காய் வந்துடும். ரொம்ப சின்னதா வச்சது எங்க மூத்தார் தான் வச்சாங்க. இப்போ இது வந்து கற்பூரவள்ளி. நம்ம தோட்டத்துல வந்து கற்பூரவள்ளி, பூவாழை, அப்புறம் வாழைக்காய் மரம் எல்லாமே இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு ஒரு வெரைட்டியா காட்டுறேன் வாங்க.
பாத்தீங்கன்னா தெரியும் கொளத்தள்ளி இருக்கு. இது வந்து கற்பூரவள்ளி. இது வந்து பூவாழை மரம். உள்ள போய் பாத்தீங்கன்னா ஏலக்கி இருக்கும். ஏலக்கி வந்து ரொம்ப சின்னதா தான் இருக்கும். ஏற்கனவே ஒரு மரம் இருந்தது கொளத்தள்ளி. அது வந்து நாங்க இப்பதான் அறுவடையே பண்ணோம். வெட்டிட்டோம் அந்த மரத்தை. அது
மரம் தான் எங்க குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மரம். ஏன்னா மற்ற கொய்யாக்காலாம் இந்த பெரிய பெரிய நாட்டு கொய்யாக்காலாம் ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த கொய்யாப்பழத்தை வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த உள்ளார ரெட் கலர்ல கொய்யாப்பழம் இருக்கும்ல, அந்த கொய்யாப்பழம் தான் இது. இப்பதான் பிஞ்சு விட்டுருக்கு. இன்னும் போக போக சீசன்ல நிறைய வரும். இங்க பசங்க ஃபுல்லா அந்த கொய்யாப்பழத்தையே தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் எது கீழே விழுந்தாலும் போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கொய்யாப்பழம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப பெருசா ஒண்ணு இருந்துச்சு, அதை யாரும் அவ்வளவா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதுல கொஞ்சம் புழு புழுவா வரும். ஆனா இதை வந்து ரொம்ப பசங்க விரும்பி சாப்பிடுறது இந்த கொய்யாப்பழம் தான். தேக்கு மரம் மாதிரி நல்லா பெருசா இருக்கா? ஏன்னா இந்த இடத்துல வந்து முதல்ல குப்பை கொட்டி வச்சிருந்தோம். அந்த உரம்லாம் இருந்து இந்த இருக்கிற வாழை மரத்துலயே இந்த இடத்துல இருக்கிற வாழை மரம் தான் ரொம்ப தடிசா இருக்கும். ஏன்னா உரம் அதிகமா இருக்கிறதுனால பக்க கண்ணும் கட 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 கடன்னு வந்துச்சு. அதை எடுத்து எடுத்து தனித்தனியா வச்சோம். அந்த இடத்துல வச்ச கண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மெலிசா இருக்கும். இந்த கண்ணு மட்டும் நல்லா தேக்கங்கண்ணு மாதிரி பெருசா வரும்.
நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது, எல்லாருக்குமே தெரியும். சங்குப்பூல தண்ணியில போட்டு குடிக்கலாம். அண்ட் நிறைய டிஷ்ஷஸும் பண்ணலாம். ஆனா வந்துட்டு ஈசனுக்கு ரொம்ப உகந்த மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுல ஒயிட் கலர் கூட இருக்கும். எங்க வீட்டுல இல்ல. ஆனா நாங்க வந்துட்டு கோவிலுக்கு போகும்போது ஒரு வீட்டுல வந்துட்டு பார்த்தோம். நானும் அண்ணியும் அந்த வீட்டுல இருந்து விதைய சுட்டுட்டு வந்துட்டோம். அவங்க கிட்ட கேக்குறது எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்படியே போற வழியில விதைய எடுத்துட்டு வந்து எங்க வீட்டுல போட்டோம். ஒரு காலத்துல எங்க வீட்டுல தோட்டத்துல முக்காவாசி சங்குப்பூவாவே இருந்தது. அப்புறம் ஃபுல்லா கிளீன் பண்ணிட்டு இந்த வாழை மரம் போடும்போது கிளீன் பண்ணிட்டோம். இந்த பறவையெல்லாம் இந்த விதைய போட்டு போட்டு இப்போ இங்க ஒண்ணு இப்பதான் குட்டியா முளைச்சிருக்கு. அப்புறம் அங்க அந்த தென்னை மரத்துக்கு அந்த காம்பவுண்டு கிட்ட எல்லா இடத்துலயும் இப்பதான் அந்த கொடி படர்ந்துட்டு இருக்கு. தெருவுலயே நிறைய இடத்துல இங்க இருந்து விதை எடுத்துட்டு போய் போட்டு நிறைய இடத்துல சங்குப்பூ செடி இப்போ எல்லார் வீட்லயும் மேக்சிமம் வந்துருச்சு. எல்லாம் இங்க இருந்து போனதுதான். அவங்க எடுத்துட்டு போய் போடுறதை விட பறவைகள் தூக்கிட்டு போய் போட்டாதான் நிறைய. அண்ட் இது வந்துட்டு பலாமரம். ஆல்ரெடி எங்க வீட்டுல ஒரு பெரிய பலாமரம் இருந்தது, அது பட்டு போச்சு. அதுக்கப்புறம் நாங்க இந்த கொரோனா டைம்ல வச்சோம், அது இன்னும் அப்படியே தான் இருக்கு. அண்ட் இது வந்து முருங்கை மரம். இப்போதைக்கு அது நிலைமை சரியில்லாம இருக்கு. இது ஒரு பலாமரம். அண்ட் இது ஒரு பலாமரம். நாங்க வச்ச 3 மரத்துல இது ஒண்ணுதான் கொஞ்சம் ஹைட்டு போயிருக்கு. ஏற்கனவே ஒரு மரம் ஒண்ணு இருக்கு. இப்போதைக்கு இது மூணும் அது.
மரம் இருக்கு. ஆனா ஒண்ணுத்துலயும் இன்னும் குருத்து வரல. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வைக்கும் போதே கொஞ்சம் இடைவெளி வச்சிருந்துக்கலாம். அங்க மேல பாத்தீங்கன்னா ரெண்டு தென்னை மரமும் சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆனா கூடார மாரி நல்லா அமைப்பா இருக்கு.
எங்களோட எல்லா வீடியோலயும் முக்கிய ராணியா வர்றது இந்த வெத்தலை கொடி. வெத்தலை கொடி இது வந்து ஃபர்ஸ்ட் இங்க நான் வர்றப்பெல்லாம் இல்ல. அதுக்கப்புறமேட்டா இங்க ஒருத்தவங்க வீட்டுல ரொம்ப நாளா வைக்கணும்னு எனக்கு ஆசை. வெத்தலை கொடி எல்லாம் வச்சு நல்லா அழகா அந்த செவுத்துலாம் ஏத்தி விட்டுட்டு அது மாதிரிலாம் வச்சிருந்தோம். அது அப்புறம் அந்த பச்சை பாம்புலாம் அடிக்கடி வரவே அதை வெட்டிட்டோம். அதுவும் புடுங்கி தூக்கி போட்டது இங்க நிறைய அப்படியே வளர்ந்துருக்கு. வளர்ந்து அந்த செவுத்துல ஏறுறதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கும், தரையில படுறதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்கும்.
இந்த இடம் தான் நாங்க ஃபர்ஸ்ட் வாழை மரம் வச்சது. வாழையடி வாழையா அது வந்து வாழை மரம் வந்துன்னே இருந்தது. இப்ப வந்து சின்னதா வாழை மரம் இருக்கு, அதுலயும் கொலை தள்ளி இருக்கு, ரொம்ப சின்னதா.
ரொம்ப ஒல்லியா இருக்கிற வாழை மரம் இது எல்லாம் தான். ஏன்னா இந்த இடத்துல முதல்ல ஒரு இது கட்டிடம் மாதிரி இருந்தே அந்த ஜல்லி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. அதனால அடியில வேர் பிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகி இது ஃபுல்லா வளரல, எல்லாம் ஒல்லியா தான் இருக்கு, என்ன மாதிரியே இருக்கு. அடுத்தது செம்பருத்தி செடி, ஒத்த செம்பருத்தி நிறைய மருத்துவ குணம் வாழ்ந்தது. இத வெறும் வாயிலேயே நீங்க சாப்பிடலாம் பறிச்சு. அந்த ஒத்த செம்பருத்தியை சாப்பிட்டா வயிற்று பிரச்சனை, இந்த கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்லுவாங்க. அதான் இந்த செடி, அந்த ஒத்த செம்பருத்தி. அடிக்கடி தலைக்கு தேய்க்க தான் இதை யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் என்ன, இந்த எலுமிச்சை மரம் நான் வந்ததுல இருந்து இதே சைஸ்லயே தான் இருக்கு, இன்னும் வளரவே இல்லை. இதை பக்கக்கல்லாம் நிறைய வரும். இந்த இடத்துல அவ்வளவா மண்ணு ஃபெசிலிட்டிஸ் நிறைய, அடியில கல் இருக்கிறதுனால அதே சைஸ்ல தான் இருக்கு. ஆனா பழம் என்னைக்காச்சும் ஒரு நாள் விடும். இதான் துளசி. துளசியிலேயே ரெண்டு ரகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து கருந்துளசி. கருந்துளசி வந்து ஆண் துளசியா. இந்த குட்டி குட்டியா ஒரு துளசி இருக்கும், அது வந்து பெண் துளசியா. ஒரு தாட்டி இந்த துளசி மரத்துல பாத்திருப்பீங்க வீடியோஸ்லாம், அந்த துளசி மரத்துல வந்து பெண் துளசி தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆண் துளசி வச்சா வைக்கக்கூடாது, பெண் துளசி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாமனார், நான் ஒரு தாட்டி தெரியாம போய் ஆண் துளசியை வச்சுட்டேன். கருந்துளசி இது வைக்க கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு பெண் துளசி எடுத்து வச்சாங்க. இது வந்து பெண் துளசி தான். நார்மலா இருக்கிற துளசி இந்த ரொம்ப வெள்ளையா, அது பாருங்க இலைய பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து பெண் துளசி. கருந்துளசி இங்க எங்க தோட்டத்துல எதுவும் இல்லை, இருந்தா உங்களுக்கு காட்டுறேன். முக்கியமா பாருங்க, யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருக்கோம். பாருங்க, இது என்ன செடின்னு கேட்டீங்கன்னா, நானு இந்த அவகடா வெண்ணெய் பழம்னு சொல்லுவாங்க, அவகடா. எல்லாரும் யூடியூப்ல சமைக்கிறாங்களே அது என்னதான் இருக்கும்னு சொல்லிட்டு எங்க வீட்டுக்கார வாங்கின்னு வர சொன்னேன். குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம், வெயிட் கெயின் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் வாங்கின்னு வர சொன்னேன். வாங்கிட்டு வந்து அது உள்ளார பெரிய கொட்டை இருந்துச்சு. இது வளருமா வளராதான்னு சொல்லிட்டு சும்மா இங்க தூக்கி போட்டதுதான். அது கடைசியில முளை வந்து அப்படியே அழகா வளர்ந்துருக்கு. இதை பாருங்க, இது மரமா வளருமோ செடியா வளருமோ தெரியல.
இது ஆனா உடம்புக்கு அவ்வளோ நல்லது, வெயிட் கெயின் ஆகும் குழந்தைங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் குட்டியா வளர்ந்துருக்கு. போக போக நான் உங்களுக்கு பெருசா பெருசா காட்டுறேன் வீடியோல.
மஞ்சள் கத்தாழை செடியெல்லாம் ஒழிஞ்சிட்டு இருக்கு. நாங்க எப்பயும் தைப்பொங்கலுக்கு மஞ்சள் வச்சு படைக்கிறது தான் வழக்கம். அதுவும் எங்க தோட்டத்துல வளர்ந்தது. இப்பதான் வந்து வளருது. இன்னும் 2 மாசத்துல இன்னும் கொஞ்சம் இவ்வளவு தூரம் வந்துரும். அதை எடுத்துதான் நாங்க படைப்போம்.